போடா.
போடா.
இந்த இங்க வர யூரியா சாக்கில் உட்காந்துருக்காங்க. யூரியா சாக்கு பயலுகடா கொடூரமா.
பயலுக தூரம்
சிரித்த முகத்துக்கும் எங்க ஆத்தாக்க முகத்தை பார்த்தாலே போதும்.
முகத்துக்கும் பார்த்தாலே போதும்.
உட்காரு, ஓ முகத்தை எதுக்கு பார்க்க? உட்காரு உட்காரு. எதுக்கு இப்போ வர்ற?
இப்போ வர்ற
உன்னை ஒன்பதுக்கெல்லாம் வர சொன்னேன், இப்போ வர்ற ஏன்? மூலமா?
மூலமா யார் மூலம் வந்து
யார் மூலம் வந்தேன்ட்டேன். தாய்மார்கள் அத்தனை பேருமே அவனை ரெண்டு அற அரைங்கடா.
அத்தனை பேருமே
என்னமோ பெரிய பரம்புக்குள்ள திரி எடுத்து ஆடுற ஆள் மாதிரி இங்க நின்ட்டேன், வெண்ணமையா அங்கே போயிட்டான் பாரு. விரிப்பா. ஆமா, அந்த இடத்துலதான் ராகும் கேதும் சேர்றாங்க. அங்க வேறு இதெல்லாம் வேணும் வேணும் புறம்போக்கு இடமாடா. டேமட்.
ஏமத்
என்னத்தா அந்த மூணு பேர் என்னத்தா?
மூணு பேர் என்னத்தா
வேமா போங்க, மண்ணெண்ண ஊத்துறாங்களா, அரிசி ஓடலையா, போ போயிட்டு வா. எல்லாம் என் கண்டென்ட்டுக்கே வந்து சேருவேன் எல்லாரும். தாய்மார்கள் அத்தனை பேருமே
அத்தனை பேருமே
அன்னை தெரசா.
அன்னை தெரசா
யாருக்குமே தெரியல திராசுன்றானே. திராசு கிடையாது வக்கீலா, தெரசா தெரசா.
தெரசா தெரசா
அது அந்த ஒரு அக்கா கேக்குது, என்னமா தெராசு தெரசுன்றேன். திரிசா திரிசா இல்ல முண்டை ரம்பா, இங்க வாடா.
திரிசா
அன்னை தெரசானா யார்?
யார்?
காந்தி நேரம் தம்பி கலைஞருக்கு தெரியும்.
கலைஞர் யாரா?
யாரா? எத்தனை ஏழைகளுக்காக அனாதைகளுக்காக வாழ்ந்த ஒரு உத்தம தாய் தாண்டா அன்னை தெரசா.
எங்களுக்காக அன்னை தெரசா.
அதுக்கு ஒப்பிட்டு பொம்பளையால சொல்றேன், அப்படியே இறுகிட்டியே. கை தட்ட மாட்டேத்தா? ஆமா, எப்படி தட்டுவே?
எப்படி தட்டுவேன்?
பூரா ஸ்டேட் பேங்க் ஓனர் மக. ஆமா, பரமக்குடி நகைக்கடை ஊரா உங்க கடை தானே.
உங்க கடை தானே
இந்த ரப்புக்கு தானே புருஷன் தண்ணியை போட்டு பொழக்கிறேன், அதுக்கு தானே பொழக்கிறாங்க. உலக்கைய முறிக்கிறேன், மூங்கிக்க பொழக்கிறேன். இந்த ரப்பு திமுர் இருந்தா உருப்படுமாடா குடும்பம்?
குடும்பம்
ஆம்பளையால் ஊரை பார்த்தா என் சிங்கம் பூரா கேப்டன் விஜயகாந்த் ஐயா.
சிங்கம் போறான் விஜயகாந்த் ஐயா
பாத்தியா பாத்தியா பாத்தியா? இது இப்பயாவது தெரிஞ்சிருக்கலான்னு பார்ப்பான். பெண்கள் பூரா அன்னை தெரசா.
அன்னை தெரசா
அந்த புழக்க போட்டாத்தே அந்த புத்தி வரும். அதுக்கு தானே தண்ணியை போட்டு அடிக்கிறேன். காலையில பொம்பளை பூரா வயக்காட்டுல வெளியே இருக்கும் போது ஏத்தி பிரியா நேத்து போட்ட ஓடல கடுக்குதுடி. என்ன கடுக்குது, ஏன் அடிக்கிறேன்? கட்டுற கணவன் தான் பெண்களுக்கு பூரா குலசாமி. இதுல கைதட்டின ஆளுங்கெல்லாம் பொண்டாட்டிட்டு அடி வாங்கிருப்பீல்ல. ஏன் என்ன பொண்டாட்டிட்டு அடி வாங்கினாலும் வெளியே சொல்லக்கூடாது, கார்த்தி போயிருவாங்க. ஏன் அப்ப தாப்பா எங்க ஐயாலாம் கலிஜல்ல ரெண்டாயிரம் செம்பரியாடு இருந்துச்சு எங்கள்கிட்ட.
இருந்துச்சு எங்கள்கிட்ட சம்பளத்துக்கு ஊரா நம்ம
அப்ப எட்டு பேர் சம்பளத்துக்கு இருந்தாங்க. இருந்தாலும் ஊரா நம்ம எங்க ஊரு குருவினந்த இருஞ்சர்ல உள்ள ஆளுங்க. நான் சின்ன வயசுல ஆகுதே தூக்கி ஆட்டு கடைக்கெல்லாம் என்னை கூட்டு போவாங்க.
என்ன கூட்டு போவார்.
அப்ப எங்க அப்பத்தா கஞ்சி கொடுக்கலன்னா எங்க ஐயா இங்க இருந்து வருவாரா, மூங்கி கம்போட ஆடு மச்ச கம்போட வருவார்.
எங்க அப்பத்தா கம்போட வருவார்.
வந்தவனே அடி கண்டாலி முண்டை என்ன கஞ்சிக்கு கருவாடு உரிக்கலன்னு போட்டு அடிப்பாரு.
ரெண்டாலும்
வதக்கு வதக்குன்னு அடிச்சுட்டு சரி படு அப்படின்னு சென்னை ஆக்கிடுவார், பிரச்சனை ஆக்கிடுவார் குடும்பத்துல.
அடிச்சுட்டு
அந்த காலத்துல ஏது விட்டு போடான்,
விட்டு போறான்.
எதுக்கு வர்றேனே தெரியலையே, என்னை கண்டுக்கிறவே இல்லையே.
என்ன தம்பி வெதர்ல எறும்பு அடிச்சு வச்சாங்க வாடா, ஏன்டா கத்திரிய? அப்பெல்லாம் புரிய ஒரு நாள் புள்ள அடிச்சாலும் பொண்டாட்டி என்ன பண்ணுங்க, கிளவி எல்லாம் குட்டி சவத்துல போய் முக்காடை போட்டு அழுதுட்டு மூக்க சிந்தி விட்டு என்ன அடிச்சாலும் இவங்கிட்ட தான் பொழப்பு நடத்தணும், அந்த காளி இவனை கேட்கட்டும் புருஷனை. இப்ப எந்த ஆம்பளை எலட்சமே பொண்டாட்டி அடிக்க முடியாது.
என்ன
கப்ளிங் போஸ் இல்லடா பேப்பையில. தம்பி என்னப்பா அது இடம் அளக்கிறியா என்ன நீ? என்ன அது இதுல தூக்க வரிச்சு நடக்கிறியா? ஏன் தம்பி தான் சித்திமையன் கிறுக்கு பையன். இப்ப ஏன் பெண்களை தொட முடியாது? பூரா பொம்பளையில போ, சும்மா கிடையாது. பூரா சிம்முக்கு போகுதுங்க, பூரா கராத்த கும்பு. வீட்டுல காலையில அடுப்பை பத்த வச்சுட்டு ஒவ்வொரு பொம்பளையும் சச்சா who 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 புருஷன் காப்பி போடுறேன்னு இருக்கேன், போட்டுருக்கு ஒரே எத்து வெதர்ல கலை கெந்திட்டு போயிருக்கேன்.
என்ன இந்த வெதர்னா கொட்டையானே?
அவனை புடிச்சு பாரு. பாசத்துக்குரிய என் அன்பு உறவுகளே, என் சொந்தங்களே, சாதி மதம் அப்பாற்பட்டதுதான் அந்த தமிழ் இனம். உங்க எல்லாத்துக்கும் சொல்றேன், இங்க இருக்க அத்தனை பேரும் கிடையாது, தமிழ்நாடு இருக்க அத்தனை பேருமே எம்கேஆருக்கு சொந்தக்காரங்க. பிரிச்சு பார்ப்பதில்ல நானு. பிறந்த தாய் வயிறு தான் வேற, ஆனா ஓடுற ரத்தமும் இந்த உண்மையான பாசமும் ஒண்ணுதான். உங்களோட நான் கூட பிறந்தவன், இதுல யாரும் மறுக்க முடியாது. முடிஞ்சு. ஆனால் நாளை ஒரு ஐந்து மணி அளவிலே, அஞ்சு வருஷம் இருக்கான், ஒரு மனநலம் பாதித்த ஒரு தாயும் ஒரு பெண் குழந்தையும் என்கிட்ட வந்து கொடுத்தாங்க அன்பாலயத்துக்கு. அதுக்கப்புறம் அந்த குழந்தையும் யாரும் தேடி வரல, அந்த தாயும் யாருமே தேடி வரல. அஞ்சு வருஷம் ஆச்சு. அந்த பொண்ணு சாய்ஸா இப்ப பெரிய பொண்ணாயிருக்கா. நாளைக்கு சடங்கு சூத்திரம் மிக பிரமாண்டமாக. அப்ப அந்த பொண்ணுகிட்ட சொன்னேன், நான் தான் தாய் மாமே அப்படின்னு. ஒரு ஆள் கிடையாது, நாளைக்கு மட்டும் தாய் மாமன்கள் மட்டுமே முன்னூறு தாய் மாமன் வருகிறார். இன்னும் சொல்லவே முடியாது. அந்த தாய் மாமன் சீருக்காக ஏ புதூர் ஆனந்த் சரண்யா ஐயாயிரத்தி ஒன்று, கார்த்திக் ஹரிஸ்மா ஆயிரத்தி ஐநூத்தி ஒன்று, சதீஷ்குமார் திவ்ய நந்தினி ஆயிரத்தி ஒன்று, அருண்குமார் சந்தியா ஆயிரத்தி ஒன்று, சபாபதி வினோதினி ஆயிரத்தி ஒன்று, அன்பழகன் நிரோஜா ஆயிரத்தி ஐநூத்தி ஒன்று, கூரி செல்வம் மதி ஆயிரத்தி ஒன்று நன்கொடை வழங்குகிறார். அத்தனை உறவுகளுக்கும் நன்றி அருமை உறவுகளே. நன்றி நன்றி. அப்போ உங்க பேரு இருளப்பன் A புதூர். எருதப்பனா? எருல எருதப்பன் A புதூர். நன்றிப்பா. ஆயிரத்தி ஐநூத்தி அஞ்சு ரூபா. இன்னொரு முந்நூறு ரூபா கொடுப்பா. வேணாம் வேணாம்ப்பா. சரிப்பா, நீ உள்ள போய் உட்கார. ரெண்டாம் நம்பர் ரூம்ல இந்த வரேன்.
அண்ணே தானே
மேடம், அவரை கொஞ்சம் மஜாஜ் பண்ணி விடு, இந்த வரேன். அதை தொடர்ந்து உள்ள வரும்போதே என் தம்பி எனக்கு நன்கொடை கொடுத்துட்டாங்க. என் தம்பியை பேரை சொல்லணும். எம்கேஆர் ரசிகர்கள், ரசிகர் கிடையாது, எம்கேஆர் அண்ணன் தம்பிகள், குட்லக் டெய்லர் நண்பர்கள் பரமக்குடி சார்பாக நூத்தி ஒண்ணு டெய்லர் கடை வச்சுட்டு பெரிய ராஸ்கல் நூத்தி ஒரு ரூபா கொடுத்து விட்டு போய் படுத்தா அடக்கிற அந்த வாரேன்.
குட்லக் பரமக்குடி சார்பாக
தம்பி இந்த மனுவை வச்சுட்டு அப்புறமேல வந்து பரிசீலனை பண்றேன்.
பரிசீலனை பண்றேன்.
பாசத்துக்குரிய என் அன்பு தம்பிகள், அவங்களால முடிஞ்ச உதவி பசித்தோருக்கு உணவு கொடுக்கிறது யாரா இருந்தாலும் சரி, நீதாயா கேப்டன் விஜயகாந்த்.
தம்பிகள் முடிஞ்ச உதவி யாரா இருந்தாலும் சரி,
என் தம்பிகள் அற்புதமான முறையிலே ஒரு அறக்கட்டளை நிறுவி செய்து கொண்டிருக்கிறார்.
முறையிலே
எல்லா இளைய சமுதாயம், இளைய சமுதாயமே என் தம்பிகளே ஒன்னே ஒண்ணு கேட்டுக்கிறேன்.
தம்பிகள் ஒண்ணு கேட்டுக்க, நீ அடிச்சா
தண்ணி அடிச்சான், கஞ்சா அடிச்சான், பூலி போட்டான், புகையிலைய போட்டான், டொங்காசு போட்டோம் கூடாது.
போடக்கூடாது.
இந்த மாதிரி இளைஞர் மாதிரி நீங்களும் முன் வர வேண்டும்.
முன்னு வர வேண்டும்.
என் அன்பு தம்பிகள் எஸ் பி மங்களம் வீரன் பாய்ஸ் உதவும் கரங்கள் சார்பாக ஆயிரத்தி ஒன்று கொடுத்திருக்கிறார்கள்.
தம்பிகள் மங்களம் வீரன் பாய்
அந்த தம்பிகள் நிறைய சேவை பண்ணிக்கிட்டு இருக்க தம்பி, உங்களுக்கு வலது கை குடிப்பேன். உங்க அண்ணன் எம்கேஆர் இருக்கேன்.
எம்கேஆர் இருக்கேன்.
என்ன வேணா செய், ஏழைகளுக்கு மட்டும் செய்.
என்ன ஏழைகளுக்கு மட்டும் செய்யும்.
இந்த உலகத்திலே ஏழைகளுக்கு எல்லா கோடீஸ்வரனும் செய்ய ஆரம்பிச்சுட்டா இந்த தமிழ்நாட்டிலே யாரும் ஏழை அல்ல, யாரும் அனாதை அல்ல.
அனாதை அல்ல, செய்ய மாட்டாங்களே,
செய்ய மாட்டாங்களே, எப்படி செய்வேன்?
எப்படி செய்வேன்?
கோடீஸ்வரன் வீட்டுல இருந்து கார் எடுத்துட்டு போவார், ஏசியை போட்டு எழுத்தாப்புல பார்த்தா ஒரு கூரை வீட்டுல ஒரு பிள்ளை பசியோட அழுதுகிட்டு இருக்கும். டெய்லி வேடிக்கை தான் பார்த்துட்டு போவேன். செய்ய மாட்டேன். யாருக்கு இந்த உதவக்கூடிய இறக்க சிந்தனை வரும்னா அன்றாட வேர்வை சிந்தி ரத்தம் சிந்தி பிறகு காசுக்கு ஆசைப்படாம உழைக்கிறான் பாரு என் தமிழன்.
தமிழ தம்பிகள்
எங்க அண்ணன் தம்பிகளுக்கு தேவை. நன்றி வாப்பா. அதே மாதிரி தமிழ்நாட்டுக்காரன் மாதிரி அறிவாளி எவனும் கிடையாது. செருப்பை குண்டிக்கு போட்டு உக்காந்தேன் பாரா. செருப்பை குண்டிக்கு போட்டு உட்காருவேன். பீரை அடிக்கும் போது முறை வரும்போது அதுக்குள்ள ஒரே ஒரு வேர்க்கலையை போட்டு முறையை ஆஃப் பண்ணுவேன்.
போது
தமிழன் தான்டா.
தமிழன் தான்
பக்காடி லெமன் குடிச்சா இனிக்குன்னு சொல்லிட்டு அதுல மண்டவளத்தை கலந்தடிச்ச வேண்டியேன். அதிகமா ஒமட்டுதுன்னா கம்பு கூட்டை தூக்கி மோந்து வாக்க சொன்னவன் இவன் தான்டா. பாசத்துக்கும் பழகன நட்புக்கும் கூட இருப்பான் தமிழன்.
க்கும் தமிழன்
யாராவது வறட்சி அதிகமா அடைந்தால் அவனுக்கு செய்வன வைப்பான், அவனும் தமிழன் தான். இப்ப எல்லாரும் கிருனே இருக்கீல, ஒரு பைக்கோ ஒரு வண்டியோ ஒரு வீடோ கட்டுறோம்னா பக்கத்து வீட்டு ஆளுங்க பத்து பேர் போய் டெய்லி போய் தீச்சட்டி எடுத்து விளையாடுவாங்க.
இருக்கையில
அவன் நல்லா இருக்கிறான்ப்பா, அந்த தாயமங்களை முத்துமாரி அவனை காப்பாற்ற மயத்தை காப்பாத்துவேன், கழுத்திருப்பேன் சேவலை அறுத்து பதச்சு வச்சிருவேன். வெட்டி கடன். செய்வனை என்றால் என்ன யாருக்கும் தெரியல.
என்னத்த
மசுத்த புடுங்கினத்தை செய்வனை என்னடா? செய்வனை என்றால் என்ன? செய்த வினை கொஞ்ச நாள்ல ஒன்னே திரும்பும், தப்பிக்கவே முடியாது. இதே செய்வனை. யாரும் பயப்படாத, கவலைப்படாத. எங்க அண்ணன் தம்பிகளா, அக்கா தங்கச்சிகளா, ஒரு ஊர்ல ஒரே ஆளை ஊரே பேசுதுன்னா உன் வளர்ச்சி பொருட்களின்னு அர்த்தம். நீ போய்கிட்டே இரு, திரும்பி பார்த்தா வெற்றி இடத்தை பிடிக்க முடியாது. நீ தான் பெரிய ஆள், போயிட்டே இரு. போறாம எங்க இல்ல, எதிர்த்த கடையில ஒரு ஆள் அப்பம் போடுறேன், பக்கத்து கடையில ஒருத்தன் உளுந்த வடை போட்டுக்கிட்டே அவனை பார்ப்பேன். எத்தனை வடை ஓட்டேன், சட்டிக்கடை ஓட்டே முறைச்சு பார்ப்பேன். ஐம்பது வடை வத்துட்டியாடா, இங்க ஒரு வயலை காணா எப்படி போகும்? போட்டி போடலாம், பொறாமத்தனம் இருக்கக்கூடாது. இங்க யூடியூப் எடுத்துக்கின்ற மூணு பேரும் சூப்பர்ப்பா, என்னை கண்டுக்கிறவே இல்லை மூணு பேரும். பெரிய வேல்ராஜ் கேமராமேனு விடுதலை படம் கொடைக்கானல எடுத்து வைங்க. மூணு பேரும் பாரு அப்படியே அரண்டே உட்காந்துருப்பாங்க, வேப்பன தாச்சே மாதிரியே. ஓ மூஞ்சில முடிச்சாலும் புழு புழுன்னு இருக்கும். பரமக்குடி பெரிய ஆஸ்பத்திரியில உட்காந்துட்டு பிறக்கிற பிள்ளைக்கு பூரா நீ சேனை வை. இங்க பாரு என் கம்பெனி ஆளுகளை பூரா பாரு, பூரா கிட்னி வரி கொடுத்தாலு இந்த அங்கிட்டு பாரு பவுடர் ஊத்துக்கிட்டு இருக்கு. இவன் நெல்லு மூட ஊக்குறவன் தான் அகண்டு உட்காந்துக்கிறேன் முண்டை சட்டி ஓட மாட்டேன்.
சட்டி போடாததுக்கு இப்படி சிரிப்பியே
ஏன் தீபாவளிக்கு போன வருஷம் அதே அதே மாதிரி சொல்றேன் அண்ணன் தம்பிகளா, தீபாவளி அன்று போதையெல்லாம் தவிர்த்து விட்டு நிதானமாக பட்டாசு வெடிக்க வேண்டும்.
அப்படி சொல்லி என் சிங்கமே.
பட்டாசு வெடிக்கும் போது பக்கத்துல தண்ணி வச்சுக்கிறோம். எந்த தண்ணி? பக்காடி லெமன் கிடையாது. இலை என்ன வேணா மண்ணெண்ணெய் ஊத்தி எரிடா, இங்க வாடா. எந்த தண்ணி? வாட்டர். ஏன்னா அறிவு சார்ந்த விஷயங்களை யார்ட்டையும் போய் சொல்லக்கூடாது. எலோட்ட பையில ஒரு ஊர்ல ஐநூறு பேர் உட்கார்ந்து என் தம்பியை போறான். நான் சொல்றேன், யாரும் தண்ணி அடிக்கக்கூடாது, யாரும் தண்ணி அடிக்கக்கூடாது, குடல் கட்டு போயிடும், கிட்னி பாய்ச்சிரும்டான்னு சொன்னேன். ஒரு பையன் உள்ள வந்து செருப்பு அடிச்ச மாதிரி சொன்னீங்கண்ணே, இனிமேல் நான் தொடவே மாட்டேன் அப்படின்னு சொன்னவே. அடுத்து ஒரு வாதம் சொன்னேன், தண்ணி அடிக்கக்கூடாது, பூலி போடலாமா நான். அவன் தாண்டா பூலிப்பு பயலுக்கடா கொடூரமா. எதுல விட்டேன்?
குச்சிலி கும்பாடா வாயில.
இல்ல என்ன கதையில விட்டேன்?
அதானே தீபாவளி கதை.
ஆஹ் தீபாவளி கதை. பட்டாசு வெடிக்கும் போது சின்ன பிள்ளைகள் கனமான வெடிகளை கையில கொடுக்கக்கூடாது. கனமானா அதுக்காக அரை கிலோ ஒரு கிலோ கிடையாது. அணி குண்டு சரசு. இப்போ ஒரு வெடி கண்டுபிடிச்சிருக்காங்கப்பா, ஒரே வெடிதான், பேப்பர் சாட்டான். ஒரு வெடியை போடுறாங்க, பன்னெண்டு ராக்கெட்ல குப்பாள்றாங்க, டமால்னு வெடிச்சு ஆளையெல்லாம் காணோம். இதை எவனாவது கல்யாணத்துல போய் போடுவானா? பொண்ணு மாப்பிள்ளையும் கையை பிடிச்சிட்டு போகும்போது நடுவுல வச்சு விட்டாங்க, டம்முன்னு வெடிச்சு பேப்பரா கடைஞ்சு பொண்ணை காணாம். லவ்வர் ஏத்திட்டு போயிட்டேன் பைக்கில். அப்புறம் மாப்பிள்ளை விரல சூம்பிக்கிட்டு படுத்து கிடந்தேன். இதெல்லாம் செய்யலாமா? நல்லது தானவா? இங்க வா. அவன் நாட்டுல பொண்ணு கிடைக்காம இருக்கேன், நல்லது தானவா? அது செஞ்சது நீதான் மாடு புடி மாடு. தீபாவளி அன்று ஆண்கள் எல்லாம் பாலிஸ்டர் வேட்டியோ கையிலேயே கட்டிக்கிட்டு பட்டாசு போடக்கூடாது. அதுல அனுபவப்பட்டவன் அவன்.
ஐயய்ய
தீபாவளி அன்னைக்கு முத நாளே சரியான போதை, இருக்கிற சரக்கு பூரா அடிச்சிருக்கேன். வானே வானே என் அண்டக்குடி பி எம் ராமச்சந்திரன் அவர்கள் அன்பாலயத்துக்காக ஆயிரத்தி ஒன்று.
என் அண்டக்குடி
நன்றி அண்ணே, ரொம்ப நன்றி. அட்டையப்பொடி. இந்த மணிகண்ட நிலைமை எந்த ஆண்களுக்கு வரக்கூடாது.
வரக்கூடாது.
இவன் அன்னைக்கு முத நாளே நைட்ல இருந்து குடிச்சிருக்கேன், சரியான போதை.
சரியான போதும்.
போதையை போட்டு வீட்டுக்குள்ள பிறன்றிருக்கேன், கைலியோட ஒண்ணுக்கு இருந்திருக்கேன். இவன் மயன் பாவம் ரெண்டு வயசு பையன் போய் எழுப்பியிருக்கேன், அப்பா அஜய் வெடி போடுறேன்ப்பா, அஜய் வெடி போடுறான், நம்ம போடணும்ப்பா. இவர் உடனே போதையில வாடங்கொத்தா வெடியை வச்சு ஊரே புகையாக்குவான் அப்படின்னு நெஞ்சுக்கு தூக்கி கட்டிட்டு போன முண்டை சட்டி போடலை.
சட்டி போடணும்.
சட்டி ஓடாம கொண்டு போய் அணி குண்டை வச்சு திரிய கிள்ளி போய் தத்தண்டி ஊதுவத்தி வைக்கும் போது இவன் மயன் கவட்டுக்குள்ள நின்றுக்கிட்டு வெடி பாக்ஸ் அப்படி வச்சுக்கிட்டே இவன் தொடையை சுரண்டி இருக்கேன் அவன் மயன்.
அணி உண்டை இவன் மயன் வச்சுக்கிட்டே
அப்பா இங்க ஒரு வெடி இருக்குப்பா அப்படின்னு.
அப்பா
இவன் என்ன நினைச்சிட்டேன், பாக்ஸ்ல உள்ள வெடியத்தான் சொல்றேன், நீ அங்கிட்டு தீய பிச்சுக்கிட்டு வைப்பா, அப்ப அந்த தீய குடு, நோத்த பணியாரம் சொல்றா, கொல்லிக்கட்டையை கொண்டு வந்து வைடான்.
வைப்பா கொண்டு வந்து வைடான்.
அவன் விறுவிறுன்னு போயிட்டு வந்து கொல்லிக்கட்டையை கவட்டுக்குள்ள நின்றுக்கிட்டு ஃபூன்னு ஊதி வச்சு விட்டேன். இவன் ஆத்தேன்னு ஓடி தண்ணிக்குள்ள விழுகலான்னு போனேன். அங்கன ஒரு பொம்பளை வெளியே இருந்த பொம்பளை, அது முதுகுல தவி இருக்கேன், அது எடுத்து செருப்படுத்த அடிச்சு அன்னைக்கு பெரிய கேஸ் ஆயிடுச்சு.
வெளியே இருந்தோம்
நான் தான் காப்பாத்தி விட்டேன். இந்த வட்டம் போகும்போது என்ன பண்றேன்னா ரெட்டை சாட்டு வெடின்னு அதுல வைக்க சொல்லு. மணிகண்டேன் பயலுக ஏன் வந்துவாரு, அந்த தீக்காயத்தை காமிட்டா. சாங் பாடுவோமா?
பாடுவோமா?
பம்பா நதிக்கரை ஓரம் அந்த பட்டணத்து மன்னன் வந்த நேரம் ஐயப்பா.
அந்த பட்டணத்து மன்னன் வந்த நேரம் ஐயப்பா.
பம்பா நதிக்கர ஓரம் அந்த பட்டணத்து மண்ணே வந்த நேரம்.
பம்பா நதிக்கரை ஓரம் அந்த பட்டணத்து மன்னன் வந்த நேரம் இருமுடிய தலையும் வந்தான் சாமி, அதை இறக்கி வைக்க நல்ல வழி காமி.
பம்பானதிக்கர ஓரம் அந்த பட்டணத்து மன்னன் வந்த நேரம் இருமுடிய தலையும் வந்தான் சாமி, அதை இறக்கி வைக்க நல்ல வழி சாமி.
இருமுடிய தலையும் வந்தான் சாமி, அதை இறக்கி வைக்க நல்ல வழி காமி.
இருமுடிய தலையும் வந்தான் சாமி, அதை இறக்கி வைக்க நல்ல வழி சாமி.
பம்பா நதிக்கரை ஓரம் அந்த பட்டணத்து மன்னர் வந்த நேரம் ஐயப்பா.
பம்பா நதிக்கர ஓரம் அந்த பட்டணத்து மன்னர் வந்த நேரம் ஐயப்பா.
மாலைகளை போட்டுக்கிட்டோம் வாரம்,
மாலைகளை போட்டுக்கிட்டோம் வாரம்,
அங்க மாலைகளை போட்டுக்கிட்டு வாரோம்.
மாலைகளை போட்டுக்கிட்டோம் வாரம், சபரிமலை மணிகண்டன பார்க்கத்தான போறோம்.
மாலைகளை போட்டுக்கிட்டோம் வாரம். சபரிமலை மணிகண்டன பார்க்கத்தான போறோம்.
பம்பா நதிக்கரை ஓரம் அந்த பட்டணத்து மன்னன் வந்த நேரம் ஐயப்பா.
பம்பா நதிக்கர ஓரம் அந்த பட்டணத்து மன்னன் வந்த நேரம் ஐயப்பா.
கொல்லி மலை ராலி மலை விறகு மலை அஞ்சு மலை
கொல்லி மலை ராணி மலை மலை அஞ்சு மலை
கொல்லிமலை விராலி மலை விறகு மலை அஞ்சு மலை.
கொல்லிமலை, என் ராலிமலை, என் விறகு மலை, என் அஞ்சு மலை, அஞ்சு மலை பாருங்க, அந்த ஐயப்பன நாடி ஓடுங்க.
விறகு மலை, ஏ அஞ்சு மலை, அந்த அஞ்சு மலை பாருங்க, அந்த ஐயப்பனை நாடி ஓடுங்க.
சாமியே சாமி சரணம், சாமியே.
ஐயப்போ ஐயப்ப சரணம், சரணம் ஐயப்பா.
Okay okay, super super. அப்படி கைதட்டம். கார்த்திகை பிறந்தவனே மாலை ஓடுற ஆளுங்க இங்க கூட்டத்துல எங்க அண்ணன் தம்பி இருக்கீங்களா? முருகனுக்கும் ஐயப்பனுக்கும் வருஷம் வருஷம் மாலை ஓடுன்னு சொல்ற ஆளுலாம் கைதூக்கு. போதும் போதும், அவ்வளவுதான். நாலு பேர் ஓட்டு என்ன பண்ண போற? முதல்ல வீடு தவறாம மாலை. முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் எங்க அண்ணே, உண்மையிலே பெரிய விஷயம். அது நன்கொடை வாங்கி வாங்கி சின்ன பிள்ளை மாதிரி கொடுக்குறது எங்க அண்ணே. ரொம்ப நன்றி அண்ணே, இன்னும் எதிர்பார்க்கிறேன். ஆர்த்தி மொபைல்ஸ் பரமக்குடி ஐநூத்தி ஒன்று எஸ் கவாஸ்கர். ஆமா தம்பி கிளம்பிட்டேன். கவாஸ்கர் அவர் சார்பாக ஐநூத்தி ஒன்று. நன்றி நன்றி அருமை உறவே. எங்கடா வரோம் நொப்ப முட்டை அம்பளிப்பு வழங்கிய அன்பு உள்ளத்துக்கெல்லாம் நன்றி. ஐயப்பன் முருகன் என்றால் என்ன? உடம்புல உள்ள தீய பழக்கத்தை உடம்பு உள்ளம் தூய்மையாவதற்காகத்தான் மாலை ஓடுவது கார்த்திகை மாசம். முதல்ல ஒரு ஊருக்கு வீடு தவறாம மாலை ஓட்ட காலம் இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி. எந்த ஊருக்கு கார்த்திகை மாசம் போனாலும் அங்கே பஜனை சத்தம் தான் கேட்கும். இப்ப கிடையாது. இப்ப யாரு ஓடுறா? இப்ப பூரா பொம்பளையாலதான் அதிகமா போடுறீங்க. ஓம் சக்தி பராசக்தி, அது சொன்னாலே ஆம்பளை சிரிப்பியல. ஓம் சக்தி பராசக்தி என்பது தவறு கிடையாது. ஆதிபராசக்தி மேல்மருவத்தார். நீங்க பக்தியோடு மாலை ஓடுற மேடம், மேல்மருவத்தூர் போறதுக்குள்ள ஆத்தா உங்க வீட்டுக்கு வந்து படுத்துறோம். டிரைவர் அம்மா டிரைவர் வேணாமடா, நான் ஏன் வாங்கி அவசாரி வாயிடா. போன வட்டம் இதைத்தையும் சொன்னேன், அந்த தண்ணி பச சக்காலத்தியை சாச்சிட்டாளுங்க. சாச்சி விட்டு வீல போட்டுக்கிட்டு நோண்டிக்கிட்டு திர்ற. இந்த வருஷம் எல்லாரும் வீட்டை சாச்சி விட்டு போயிரு. அந்த டிரைவர் வந்தேன், எப்படி பம்பிக்கிட்டு போறேன் பாரு. ஆம்பளைகள் எல்லாருமே ஐயப்பன் முருகன்னா, பொம்பளைகள் ஓம் சக்தி மடப்புறத்தா சிந்தலக்கரை அப்படி சொல்லு.
சமயபுரத்தா
நீ பிள்ளையாருக்கு மட்டும் போடு. அப்பெல்லாம் பஜனை ஊருக்குள்ள கேட்டா செக்கனேசா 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 ஊரே இங்கிட்டு பஜனை தட்டிக்கிட்டே அப்படியே பானையை பார்ப்பாங்க. சுண்டல் வெந்துருச்சா பூரா பயில ஊரா ஆத்தா கொடுத்து விட்டுரும். தூக்கு சட்டியான்ட்டா நெருக்கி நாலு பேரே காலி வந்துட்டு போயிடுவாங்க பிரசாதத்தை. இப்ப நாலே பேரும் மாலை ஓட்டுக்கிட்டு ஊருக்குள்ள வேப்ப மரத்துக்கு கீழே கொட்டையை போட்டுக்கிட்டு சேக்கனேசா சேக்க ஏப்பா ரைடு வந்துடும்.
வேமா கத்தி பாடக்கூடாது, பானையை தூக்கிட்டு போறாங்களாம், இப்படி ஆகி போச்சு. ஆனால் கும்மி என்றால் என்ன? இந்த பகுதியிலே அதிகமாக கும்மி ஒயிலாட்டம் இதெல்லாம் பாட்டைங்க கண்டுபிடிச்சது. எங்க அப்பத்தாலாம் கும்மி தட்டம் இப்படித்தான். எருதப்பன் சார்பாக மீண்டும் அன்பாலயத்துக்கு ஆயிரத்தி ஒன்று. என் தங்கமே மணி, எங்க அப்பனுக்கு ஒரு ஆளை போடுறா.
ஆ சரிண்ணே.
காலையிலக்குள்ள வயக்காட்டுலாம் எழுதி வாங்கிட்டு போயிட்டே இருப்போம். அது நினைச்சு நினைச்சு வருதா இல்ல தண்ணியை நினைச்சு நினைச்சு வருதான்னு தெரியல. என் சித்தப்பா தான். சித்தப்பு வா சித்தப்பு, ஒரு போர்டு போட்டு போறியா? கொஞ்சம் வெத்தலை விடுறா. ஏன்னா எல்லாருமே அமைதியாக அன்பாக தெய்வத்தை யாரு உண்மையிலே நம்புறீங்களோ அவங்களுக்கு தெய்வம் இருக்கும். இருபத்தோரு வருஷமாக நாடக உலகத்திலே தனி ஒரு மனிதனாக உங்கள் அன்பையும் கள்ளிச்சேரி காளிமுனியன் அருளோடு ஒரு நடிகை வள வர்றான்னா சாமி இல்லைன்னா நான் கிடையாது. அதே ஒண்ணு உங்க எல்லாத்துக்கும் ஒண்ணு சொல்றேன். ஏன் நம்ம நல்லா இருந்தவங்க நம்ம மாறுறோம்? ஏன் அவ்வளவு கஷ்டத்தை கொடுக்குது நம்ம சாமி அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க? உங்க பாட்டைங்க எந்த சாமி குலசாமின்னு உங்க கண்ணுக்கு காட்டிட்டு போனாங்களோ அந்த குலசாமியை எப்பயுமே வீட்டுல வச்சு வணங்கணும். நீ ஓன் சாமியை ஒதுக்கிட்டு மற்ற சாமியை உள்ள கொண்டு வந்தேன்னா ஓன் சாமி கொடையும் நம்ம முன்னேறவே முடியாது. இதே உண்மை. யாரு வேணா நம்புனா நம்புங்க, நம்பாட்ட போங்க. எத்தனை சாமியை போய் போற போக்கில் கும்பிடலாம், அன்னதானத்துக்கு கொடுக்கலாம். ஆனா உன் குலசாமியை என்னைக்குமே தினசரி வணங்கிட்டே இரு. அப்புறம் பாரு உன் வாழ்க்கை வேற லெவல்ல இருக்கும். அதே உண்மை. போய் சாமியை கும்பிட்டு வா குலசாமிக்கு. இது சின்ன கருப்பு பெரிய கருப்பு நாடகம் பார்த்திருப்பிய. இந்த நாடகத்துல ஏழு செம்பு வைப்பாங்க. இந்த ஏழு செம்பை தூக்கி தலையில ஆடினாத்தான் நாடகம் முடியும். ஒவ்வொரு பொம்பளை ஒவ்வொரு செம்பை தூக்குச்சு. தூக்கி ஆடுனா ஏழு செம்பை தூக்கி ஆடிக்கிட்டு இருக்கு. அது தலைமுறை பிடிச்சி சண்டை ஓட்டுச்சு ஒரு ஊர்ல. சண்டை ஓட்டு எந்த சக்காலத்தி எப்படி ஏன் செம்பை தூக்குவா, ஏன் செம்பை எப்படி தூக்குவா? நல்ல ரோசா கண்ண செம்பை இறக்கி வைடி, பாஞ்சு உருண்டு செம்பை நெளிச்சிருச்சு. இந்த சின்ன கருவு போட்டாலும் சும்மா இல்லாம எல்லாரும் அவங்க கோயிலை வச்சு கும்பிட்டு செம்பை தூக்கிட்டு வாங்க சொன்னோடனே ஆறு ஒம்பளைக்கு உள்ளூர்ல குலசாமி இருந்திருக்கு. ஒரு ஒம்பளைக்கு மட்டும் பதினெட்டாம் படியானா ஆட்டோவை பிடிச்சிட்டு செம்பை தூக்கிட்டு போயிருச்சு. அளவூர் கோயிலுக்கு தான் போகும், அப்புறம் என்ன பாண்டி கோயிலுக்கு போவோம். இங்க வா, பதினெட்டாம் படியா இங்கே இருக்கேன், ஆனா உன் அறிவுக்கு இங்கே இருக்கவே கூடாதுப்பா. அளவூர் கோயிலுக்கான். ஆமா, பதினெட்டாம் படியா பாண்டி கோயில் ரிங்கு ரோட்ல உட்காந்துருக்காரு. பதினெட்டாம் படியா எல்லா சாமிக்கும் ஒரு சிறப்பு உண்டு. இங்க இருக்கக்கூடிய அந்த எதிர்த்தாப்புல ஒரு ஆலயம் இருக்கு, கதவு திறந்து கிடக்கா. எல்லா கோயிலையும் கதவு திறந்துதான் தீவாரணை காட்டுவாங்க, எல்லாம் செய்வாங்க. ஆனா பதினெட்டாம் படியா கதவு மட்டும் ஏன் சாத்தி இருக்கு? யாருக்கா தெரியுமா?
ஏன் அந்த விளக்கத்தை சொல்றேன். பதினெட்டு லாடர்கள், பதினெட்டு மலையாள மந்திரவாதிகளை படிக்கட்டாக்கி பதினெட்டாம் படியா எப்பொழுதுமே அந்த பதினெட்டு லாடர்களை கவனித்துக் கொண்டே இருப்பேன் அருவாளோட. அந்த பதினெட்டாம் படியா வாசலுக்கு போகும்போது அங்க இருக்க பூசாரிய ஊரா ஒரு சத்தம் எழுப்புவார்கள். யார் யார் போயிருக்கிய பதினெட்டாம் படி வாசலுக்கு போயிருக்கீங்களா? தீவாரணை காட்டும் போது இப்படி காமிச்சுக்கிட்டே அந்த கதவை கிட்ட சொல்லுவாங்க, கருப்பு அப்படின்னு ஒரு சத்தம் கொடுப்பாங்க. ஏன்? பதினெட்டு லாடர்களை கவனித்துக் கொண்டிருக்கிறான் பதினெட்டாம் படியா. இங்கே உன் பக்தன் மன உருகி உன்னை வேண்டேன், கஷ்டத்தை போக்குடா, கொஞ்சம் திரும்பி பாடுறா என்று சொல்றதுக்குத்தான் பூசாரி தீவாரணை காட்டும் போது கருப்பு அப்படின்னு ஒரு சத்தம் போடுகிறார். அப்பத்தான் கருப்பேன் அப்படி திரும்பி பாப்பாரான். யாரா கொத்தனார் சோனையாடா, ஒழுங்கா சித்தால ஏதாவது பண்ணிக்கிட்டு இருந்தா வெட்டி ஒரு கட்டாலும் பண்ண பொழைச்சுக்கடா, சரி அவனுக்கு ஊதி அள்ளி கொடுறா, மறுபடியும் திரும்பிக்கிறார். இதனாலதான் வருடத்துக்கு ஒரு நாள் மட்டுமே பதினெட்டாம் படியனுடைய கதவு திறந்திருக்கும். இதுதான் உண்மை. எத்தனை ஊருக இருக்கு கப்ளிங்க? கலை கருப்பனுக்கே கப்ளிங் சொன்னேன், அவனை இழுத்துட்டு வாடா. பள்ளிக்கூடம் வரைக்கும் பயில ஊரா முதல்ல எங்க அன்னைங்கெல்லாம் உட்காந்துருக்க, மூத்ததெல்லாம் எங்க அப்பங்கெல்லாம் உட்காந்துருக்காங்க. அவங்க எல்லாம் பள்ளிக்கூடம் போகும்போது நரம்பு பைதான். இந்த நரம்பு பை எலி கடிச்சு கிழிஞ்சு போயிரு. அதை கட்டிக்கிட்டு பூரா பேரும் கம்மாய்க்குள்ள நீஞ்சி போய் டம்முன்னு புஸ்தகம் விழுந்துரும் தண்ணிக்குள்ளேயே. விழுந்து வெயில கொண்டு போய் காய வச்சு வாத்தியார்கிட்ட பெரம்படி வாங்கி மண்டி ஓட்டு முட்டி முட்டிப்பா. வீட்டு பாடம் எழுதாட்டா வாத்தியார் முட்டி ஓட சொல்லுவார். சாயந்தரம் தெரியும் ரெண்டு மொழியும் பொத்து போகும் சீனிக்கல்லு குத்தி. அப்படிதான் படிச்சதுனால தானே அன்னைக்கு அவர்கள் முன்னோர்களாக அவர் வழியை நம்ம பின்பற்றிக்கிட்டு இருக்கோம். அதே ஒண்ணு
வெரி டேஞ்சரஸ் மண்டி.
ஆமா, இப்ப பயில ஊரா பள்ளிக்கூடமா போறாங்க. பள்ளிக்கூடம் போகும்போது போய் பாரு, பூரா தீச்சட்டி எடுக்கிற மாதிரி அழுதுகிட்டே. இவங்க அழுகிறாங்க இல்ல, வாத்தியார் அழுதுகிட்டு போறார். பொண்டாட்டி வாத்தியார பொண்டாட்டி கூப்பிட்டு மடியில படுக்க போட்டு வாத்தியார சுச்சு சுச்சு ஒரு இட்லி ஒரு வாய் வாங்கிக்கங்க. அவரு நான் பள்ளிக்கூடம் போக மாட்டேன், என் செல்லம் இல்லை வெள்ளிக்கிழமை வரைக்கும் தான் பள்ளிக்கூடமா, சனி ஞாயிறு லீவான் போவையெல்லாம், சாயந்தரம் நான் பூரி சுட்டு வைப்போம், நான் போக மாட்டேன். பயில ஒன்று சேர்ந்து அடிக்கிறாங்க, பயில கிளம்பிட்டாங்க. அரசாங்க பள்ளிக்கூடத்திலே படித்து யாரும் சாதிக்கவில்லையா? தமிழகத்திலே தமிழனுக்கு பெருமை சேர்த்த ஒரு மாமனிதர் சாதித்திருக்கிறார் ஏ பி ஜே அப்துல் கலாம் ஐயா அவர்கள். இதுல நம்ம ஊரா காசு திமிரு. இப்ப முதல்ல காத்த தொடணும்பா. வாத்தியார் சொல்லுவார், மயம் பேர் என்ன? எங்க அப்பாலாம் என்னை சேர்க்கும் போது ராதாகிருஷ்ணன். அப்படியா? காத்த தொடு, ஓகே சேர்த்துக்கலாம், உள்ள கொண்டு விடு கரமாட்டாட, அவ்வளவுதான். இப்ப செவத்தை தொட்டா பள்ளிக்கூடத்தை சேர்த்துக்கிறாங்க. தத்தி தவறி செவத்தை தொட்டவுடனே உங்க அப்பையும் பாக்குறான், பரவாயில்ல மைசன் செவத்தை தொட்டுட்டான். இங்க இருந்து போன் அடிக்கிறேன் பிரைவேட்டுக்கு. ஹலோ சார், பிரின்சிபால் இருக்காரா? ஓகே, ஹெட்மாஸ்டர் இருக்காரா? என் பையன் அஜய் செவத்தை தொடும் போதே இவங்க ஆத்தாவை நோத்தான்னு சொல்றான்.
இங்க எவனா அஜயன் இருக்கேன், மாடு புடி மாடு. இன்னும் அவன் தொலைஞ்சா ரெண்டு நாளைக்கு அவனை வச்சு செய்வாங்க. அதான் புத்துருகள். இதுல என்னன்னா விவரம் தெரியாது, சாப்பாடு சாப்பிட தெரியாத குழந்தைகள்லாம் மஞ்சள் கலர்ல ஒரு வேணு வருது. அதுக்கு மாசம் முப்பத்தஞ்சாயிரம் முப்பத்தஞ்சாயிரம் கட்டி அங்க போய் அந்த பிள்ளை அப்படியே படிச்சு புலந்துருவேன். போய் வெளியே இருக்கு, அது குண்டிகளி வருது ஒரு ஆயா அம்மா, அதுக்கு எட்டாயிரம் ரூபாய் சம்பளம். குட்டே பிஸ்கட் வாங்கிட்டு போறதுக்கு ஒரு ஆளு, அவனுக்கு ஒரு நாளைக்கு நூறு ரூபா. இது படிப்பாக்க. இதுல அவங்க அப்பன் காலையில பரமக்குடி பைபாஸ் நடக்கும்போது வாக்கிங் பேசிக்கிடுவாங்க, உன் மகனை சேர்த்து விட்டியே எப்படி இருக்கான்? இப்ப இது வரைக்கும் ரெண்டே கால் லட்சம் செலவு ப்ரோ. என்னமோ ஆத்தாட்ட ஏன் சொல்றான் ஏன் சொல்றான் விழுந்துகிட்டு புடுங்குறேன். என்ன சொல்ற? பொம்பளை எல்லாம் சிரிங்க தர, நல்லா சிரிங்க. நீங்க சிரிச்சாத்தே எங்களை இடியப்போ. இந்த இடியப்பம் அதை கிளம்பிட்டாங்க, அவ்வளவுதான். அடே இந்த இடியப்பத்தை சொன்னவன் யாரு?
இடியாப்பம்.
அடே விளக்கமா அடிச்சு பிச்சு புரிய மயிருமேனே. ஏ இருங்கடா, இடியப்பம்னு ஒருத்தன் சொன்னேன், அந்த வீடியோவை வைரல் பண்ணி விட்டியே, ஏன் தலையில விழுந்துருச்சு இடியப்பம். ஆமா, கூமாப்பட்டி தங்கப்பாண்டி. தங்கப்பாண்டிலாம் யோகாக்காரன்டா, அருமையான யோகாக்காரன். அவனுக்கு எங்கனே கம்பு கூட்டுக்கு கூட மச்சம் இருக்கடா, அள்ளி தள்ளுறான்டா, நல்ல உள்ள பிணைஞ்சு எடுக்கிறானப்பா. இஞ்சி இடுப்புலக பாட்டுல அந்த பிள்ளைய விரல்லாம் சூம்புறேன், அள்ளுறேன் பின்றேன் ப்ரோ, நல்ல பர்ஃபார்மன்ஸ். இன்னும் எனக்கு அமைஞ்ச பொம்பளை போறான் பாரு, கிட்டமாடு மாதிரி விஜி, இந்த தண்டி தொட அறுநூறு கிலோ வெளியே வர்றா. என்ன தம்பி மாடு கிடலாம் முளைக்குச்சியோட புடுங்கி இதுகளை வச்சு இந்த கம்பெனி நடத்தி நான் ஜலுப்புட. அவன் விரல்ல இருந்து தொட வரைக்கும் உப்பு சோப்பு போடுறேன் தங்கப்பாண்டி. ஏங்கன்னு தானே ஒரு வார்த்தை சொன்னேன், சீத்தமிழ் வரைக்கும் போயிட்டேன். நான் பதினாறு எங்க ஓடுறேன், இந்த பொன்னமராவதியை தாண்ட முடியல. எப்படி தாண்டுவேன்? ஏமே காலேன் தூதேன் எமகட்டேன் நாலு பேரும். சோசியல் சொன்னார், வலது பக்கம் சனியே இருப்பேன் பாத்துக்கணும். இந்தா உக்காந்துட்டேன் மடுவோட
விதி
போட பேக்கூதி. அதே மாதிரி டாக்டர் சுதார பாத்தீங்களா? பிப்பாச பாருங்க, அவன் எந்த மாற்றுமேனா. ஆனா கர்ண நடிப்ப அள்ளிட்டான்டா. பிப்பாசு போய் முண்ட ரெண்டு நாள் ஆகல சண்டை ஓட்டேன். அதுல என்ன சண்டைன்னா, நீ குறட்ட விட்ட, நீ குச போட்ட, இது ஒரு சாடா. குசு குரட்ட மனுஷனுக்கு இயல்பு, அதுக்கு ஒரு சண்டை, அதுக்கு ஒரு விப்பாஸ். விடுப்பா, நம்மளையும் கூப்பிட இருக்கா, பொழப்ப மண்ணள்ளி போட்ட கூடாது. ஒரு பாட்டு பாடிக்கிறோம். இந்த வந்துட்டேன் தம்பி. காப்ப காப்ப என்ன கலெக்டர் இல்ல.
இந்த வரேன்டா. அசோக் குமார் மகனா மகளானே? மகள் ஏ அபிநயா சார்பாக ஐநூத்தி ஒன்று. நன்றி நன்றி நன்றி. பாட்டு படிப்பேன் இரு தம்பி. பாண்டா அவன் பிளாக் பாண்டா என் தம்பி தான். மொத முண்டை பிறை தின்னுக்கிட்டு வெல்டிங் கடை ஒரு ஷாப்பில் வேலை பார்த்தேன். மேலூர்ல தான் இருக்கேன். அவன் சரியான ஆள்றா, எதுக்கு எடுத்தாலும் வீடியோ தான். கருவல்ல வெளியே இருந்துக்கிட்டே வேணா வீடியோ போடுவானா அவன் தான் பாண்டா. வணக்கண்டா புள்ள, கொடூரமா சீமக்கரவ தூரு விட்ட பயலுகடா. அதுக்கு ஐயாயிரம் பேர் லைக். அப்பொண்ணும் இப்பொண்ணும் கவட்டில் பொண்ணும் அள்ளிட்டேன். தாயமங்கலத்துக்கு போய் சாமி கும்பிட்டேன் வேணா வீடியோ போடுவானா. தாயமங்கலம் முத்துமாரி சேவக்கரி பயலுகடா பாபா சொன்னையா. உளுந்த வடையோட பல்லு வலைக்கு பதினாறு வருஷம் ஆச்சுடா. இவங்க அம் ஏப்பா நல்ல வயலா வந்தான் எம்கேஆர் பயலுக கொடூரமா.
குஜிலி கும்பா.
ஏன்னா இது பூரா என்னுடைய தம்பிகள். என் தம்பிகள் செய்ததை மேலும் மேலும் தினசரி மெருகூட்டுவதில் எம்கேஆர் தான். அதே உண்மை. அது என் தம்பியை மூணு பேருமே போனாடு சொல்லியிருக்காங்க. டாக்டர் சுதாகர் என்ன பண்றாரு நாளைக்கு பார்ப்போம். ஒரு பாட்டு பாடுவோமா? உன்னை பிப்பாசில் சேர்த்து விடுறேன், போறியா?